திருநெல்வேலி மாவட்ட அறிவியல் மையம் 27ஆம் தேதி அன்று தனது 37வது ஆண்டு விழாவை கொண்டாடியது. இந்த கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக 7ஆம் வகுப்பு மற்றும் 8ஆம் வகுப்பு பயிலும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான காய்கறிகளில் புதுமை சிற்பம் செதுக்குதல் கிரியேட்டிவ் ஆர்ட் ஃப்ரம் வெஜிடபிள்ஸ் போட்டியானது நடைபெற்றது. இதில் 23 பள்ளிகளில் இருந்து 46 மாணவ மாணவிகள் பங்கு பெற்று அசத்தினார்கள். இதில் 12 அரசு மற்றும் மாநகராட்சி பள்ளிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. சிறந்த படைப்புகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. பங்கேற்ற அனைத்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. மாவட்ட அறிவியல் அலுவலர் திரு SM Kumar அவர்கள் போட்டிகளை தொடங்கி வைத்து வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் மாவட்ட அறிவியல் மைய கல்வி அலுவலர் திரு marilenin செய்திருந்தார். போட்டியில் முதல் பரிசை பஞ்சாயத்து யூனியன் நடுநிலைப்பள்ளி பேய்க்குளத்தை சார்ந்த வர்ஷினி மற்றும் சுபத்ராவும், இரண்டாம் பரிசினை பெருந்தலைவர் காமராஜர் மேல்நிலைப்பள்ளி தேரி குடியிருப்பு அஸ்வின் மற்றும் திவாகரும், மூன்றாம் பரிசினை டைம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மேலப்பாளையத்தைச் சார்ந்த மீரான் ஃபர்ஹானா மற்றும் மக்பூமா ஹுஸ்னாவும் பெற்றனர். மேலும் ஜெயேந்திரா சில்வர் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மகாராஜா நகர், பஞ்சாயத்து யூனியன் நடுநிலைப்பள்ளி குறும்பூர் மற்றும் ஜோஸ் மெட்ரிக் பொதிகை நகர் போன்றவர்கள் ஆறுதல் பரிசுகளை பெற்றார்கள்.
மாவட்ட அறிவியல் மையம் இன்றைக்கி 37 ஆண்டுகளை நிறைவு செய்து அனைவருக்கும் அறிவியலை கொண்டு சேர்க்கிற சேவையில் புதிய ஒரு அத்தியாயத்தை துவங்கியிருக்கோம்னு சொல்லலாம். நான் இடையில ஏற்பட்ட திடீர் மழை வெள்ளத்தினால நிறைய பாதிக்கப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமாக அறிவியல் மையம் பொதுமக்கள் பார்வைக்காக திறக்கலை. திருநெல்வேலியை பொறுத்தளவில் அறிவியல் கற்றலுக்கு மிகச்சிறந்த ஒரு இடம் மாவட்ட அறிவியல் மையம். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மறுசீரமைப்புக்கு அப்புறம் மாவட்ட அறிவியல் மையம் இன்றைக்கி பொதுமக்களுக்காக திறக்கப்பட்டிருக்கு. அதுவும் இன்றைக்கி நம்மளுடைய ஆண்டு விழா அப்படிங்கிறதுனால மாணவர்களுக்கான ஒரு போட்டியோடு இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கிறோம் நிகழ்ச்சியை. நாளைக்கும் நம்மளுடைய தேசிய அறிவியல் தினத்தை முன்னிட்டு நாளைக்கும் ஒரு போட்டிகள் இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா வசதிகளும் எல்லா ஃபெசிலிட்டிஸும் கொஞ்சம் கொஞ்சமாக பப்ளிக்கு திறந்து விட்டுட்ருக்குறோம். ஓரளவு சேதமடைந்தது எல்லாமே நீக்கப்பட்டு எல்லா மாதிரிகளுமே பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக தயாராக இருக்குது. மாவட்ட அறிவியல் மையத்துக்கு தொடர்ந்து ஒத்துழைப்பு நல்கிட்டு இருக்கிற நம்மளுடைய பார்வையாளர்கள், ஊடகவியல் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த ஆண்டு விழாவை முன்னிட்டு அனைவருக்கும் இனிய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.